இட்லி கடை படத்தில் நித்யா மேனனுக்கும் தனுஷுக்கும் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சு. ஆக்சுவலாக என்னென்னா, தனுஷ் நித்யா மேனன்ட்ட வாங்கின டேட்டை வந்து அவங்க யூஸ் பண்ணல. இப்போ சம சமீப காலம் பேன் இண்டியா மூவிங்கிறது ஒரு பொய் தான். அது பேன் இண்டியா மூவினா இங்கே இருக்கிற ஹீரோ வந்து பாம்பேயில் ஓடணும், பீகாரில் ஓடணும், யூபியில் ஓடணும், ஓடினா தான் வரும் பேன் இண்டியா மூவி.
ம், ம்.
அவர் இங்கே யாருக்காவது தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்க டாப் டென் நடிகர் எடுத்துங்க, இந்த நடிகர் யாராவது பீகாரில் இருக்க ஆடியன்ஸ் தெரியுமா? அப்போ எப்படி அவங்க பேன் இண்டியா மூவி ஆர்டிஸ்ட் ஆவாங்க? தமிழில் இன்றைக்கி என்ன மார்க்கெட் இருக்கு அவங்களுக்கு? என்ன படம் பண்ணாங்க?
ஒண்ணுலாம் கிடையாது.
சமீபத்தில் பண்ண எல்லா படமும் அவங்களுக்கு ஃப்ளாப் தான். அப்படிங்கும்போது அவங்க தன்னை ஒரு ஹிட் டேரக்டர் வந்து நம்ம அப்ரோச் பண்ணுறப்ப அவங்க கண்டிப்பாக அதை மிஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
பட் அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் சில விஷயங்கள் மாறுபடும், அதை பேசி சரி பண்ணி நடிக்க வச்சுருவாங்க
இன்டர்வியூஸ்ல வந்துட்டு அது என்னோட படமே இல்ல, அஜித் சாரோட படம்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த இன்டர்வியூஸ்ல அஜித் சார் பாப்பாங்களா இல்ல எதுவும் பேச மாட்டாருன்றதுக்காக?
அப்படிங்கிற மாதிரி அவர் தன்னை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக, ரசிகர்கள்ட்ட இருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக சொல்கிறாரு.
காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் Zubair சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். மேலே இருக்கு.
இந்த இட்லி கடை படம் வந்துட்டு ஏப்ரல் டென் அப்போ ரிலீஸ்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட குட் பை டாக்லி கூட இட்லி கடை மோத போதா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ மறுபடியும் ஆகஸ்ட் டென்னுக்கு மாத்திருக்காங்களே, என்ன?
இல்லை, இட்லி கடை படத்தில் ஒன்றும் வந்து படம் முடியல. இட்லி கடை படத்தில் நித்யா மேனனுக்கும் தனுஷுக்கும் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சு.
ம், ம்.
ஆக்சுவலாக என்னென்னா, தனுஷ் நித்யா மேனன்ட்ட வாங்கின டேட்டை வந்து அவங்க யூஸ் பண்ணல. அதனால என்னென்னா, அவங்க ஷூட்டிங் வேறு படத்துக்கு கமிட் ஆக முடியல, இவங்களும் பண்ண முடியல. என்ன நினச்சுன்னா, தேனியில் இந்த படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கப்போ தனுஷ் ஒரு ஃபைட் சீன் எடுக்கிறப்போ ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுக்காக ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தார்.
ஆமா.
அப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு, நிறையா சம்பவங்கள். அதுக்கு பிறகு ஷூட்டிங் அதனால நிப்பாட்டிருந்தாங்க. நிப்பாட்டினதுக்கு பிறகு ரெக்கவரி ஆகி வந்த பிறகு இப்போ வந்து அவர் வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறப்ப டேட் கொடுக்குறாங்க, டேட் கேட்குறாங்க நித்யா மேனன்ட்ட. நித்யா மேனன் அந்த அந்த கேப்பில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பாண்டியராஜ் படத்துக்கு போயிட்டாங்க. பாண்டியராஜ் விஜய் சேதுபதி நடிக்கக்கூடிய ஒரு படம், அந்த படத்தை டேட் கொடுத்து ஷூட்டிங் போயிட்டாங்க. இப்போ இந்த படத்தை முடிக்கிறதுக்காக இவங்கள்ட்ட டேட் கேட்குறப்ப டேட் பிரச்சனையும் வருது. அப்புறம் ரெண்டு தரப்பு ப்ரொடியூசர்ஸும், அதாவது நித்யா நித்யா மேனன் நடிக்கக்கூடிய அந்த படத்தை தியாகராஜனும் இந்த இட்லி கடை தயாரிப்பில் ப்ரொடக்ஷன் மேனேஜரும் பேசி இப்போ கொஞ்சம் டேட் வாங்கி இந்த படத்தை வேகமாக முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது படம் முடிஞ்சு சீக்கிரம் வர்றதுக்கு லேட் ஆகும், போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பெண்டிங் இருக்கு இல்லையா, அதனால் படத்தை தள்ளி போடுவோம். ரெண்டாவது குட் பேட் அக்லியும் ஒரு காரணம் இருக்குது. ரெண்டாவது ஓடிடி பிஸ்னஸும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் கணக்கில் வச்சு தள்ளி போட்டுருக்காங்க.
இந்த இளையராஜா அவரோட பயோபிக் படம் வருமா இல்ல டிராப்பா, ஒரு விஷயமும் தெரிய மாட்டேங்குது.
இல்லை, இளையராஜா பயோபிக்கு கண்டிப்பாக தனுஷ் நடிப்பார். தனுஷ் அந்த படத்தை விட மாட்டார். ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு மூவி அது.
ம், ம்.
அந்த படம் வந்துச்சுன்னா பேசப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கும். பட்டு ஏற்கனவே நம்ம நிறையா பேர் ட்ராப்னு சொன்னப்போ நான் நிறைய இடங்களில் சொன்னேன், இந்த படம் ட்ராப் கிடையாது, அந்த கனெக்ட் மீடியாங்கிற ஒரு கம்பெனி பண்ணுறாங்க இந்த படத்தை அப்படின்னு. இப்போ திருப்பி அந்த படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. அது எவ்வளோ தூரம் ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு தெரியல.
இந்த ஒரு ஸ்டோரியில தனுஷ் வந்து கனெக்ட் ஆவாரா சார்? ஏன்னா இளையராஜா
தனுஷை தவிர வேறு யாரும் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருப்பார். பட் தனுஷும் அந்த நேட்டிவிட்டியோடு சேர்ந்த நபர் தான், அந்த பகுதியை சேர்ந்தவர் தான். அப்படிங்கிறது தனுஷுக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பெர்ஃபெக்டாக ஷூட் ஆகும்.
அதற்கப்புறமாக தனுஷ் வந்து நிறைய படங்களை வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவரு யாரோட டைரக்ஷன்ல நடிப்பார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் இருக்கு. ஸோ தனுஷோட ஐம்பத்தி ஏழாவது திரைப்படத்தை யார் இயக்க போறது அந்த படம்?
நிறைய லைனப் இருக்குது, நிறைய லைனப்பில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அவர் இருக்கிற டேட் வந்து இந்த இருபத்தி ஆறு வரைக்குமே பிஸியாக இருக்கார். இட்லி கடை முடிஞ்சோடனே ஒரு ஹிந்தி படம் பண்ணுறாரு, ஒரு ஹாலி ஹாலிவுட் படம் பண்ணுறாரு, ஹாலிவுட் மூவிஸில் நடிக்கிற ஆல்ரெடி ஏற்கனவே படம் பண்ணார், இந்த ரெண்டாவது படம் பண்ண போகிறாரு.
hollywood movie
அப்புறம் வந்துட்டு வரிசையாக லைனப் இருக்குது. இப்போ அடுத்த கமிட்மெண்ட் லோகேஷ் பேசுகிறதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. லோகேஷை யார் அடுத்த படத்துக்கு கமிட் பண்ணிக்கிற போகிறா அப்படிங்கிறதுல கைதி டூ இமீடியட்டாக ஆரம்பிக்கிறேன்.
ஏதோ லப்பர் பந்து டைரக்டர் கூட பண்ண போறதா?
இல்லை, அவருக்கும் லைனப் இருக்குது, லோகேஷும் லைனப் இருக்குது.
ம்.
லோகேஷ் கூட நடிக்கணும்னு தனுஷ் ரொம்ப விரும்புகிறாரு. பட் அவருடைய இந்த கைதி டூ முடித்தவொடனே இதோ லோகேஷ்க்கு பண்ணுறாரா சிவகார்த்திகேயனுக்கு பண்ணுறாரான்னு தெரியல. இப்போ ரெண்டு பேரும் ரொம்ப மோஸ்ட் வாண்டடாக இருக்கக்கூடியவர் வந்து லோகேஷ் தான்.
இப்ப கௌதம் வாசுதேவ் மேனனோட டிரெக்ஷன்ல வந்துட்டு வெற்றிமாறன் ஸ்டோரியில மோகன் ரவி நடிக்க போறதாக அப்டேட்லாம் வெளியே வந்துருச்சு. இந்த படத்துல முன்னாடி கமிட் ஆனது தனுஷா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ எதற்காக ஜெயம் ரவி?
இல்லை, அந்த வெற்றிமாறன் வந்து இந்த முதல்ல பொல்லாதவன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் தேசிய நெடுஞ்சாலை. அந்த படம் தான் உதயம் என்ஹெச் ஃபோர்னு வந்துச்சு இல்லையா? வெற்றிமாறனுடைய முதல் படமே அதுதான்.
ம் ம்
அப்படி வெற்றிமாறன் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கப்பட்டு சில படங்கள் நின்று போன படங்கள்லாம் இருக்குது, சில கதைகள்லாம்.
ம்.
அதில் ஒரு கதை தான் இப்போ ஜிவி இப்போ ஜிவிஎம் வந்து இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி கதையை மாற்றி பண்ணுறாரு.
அதே போல வந்துட்டு டூ இயர்ஸா வந்துட்டு ஸ்டார்டிங்ல வந்துட்டு வெற்றிமாறன் வந்து தனுஷை நோக்கி தான் நிறைய படங்கள் அவருடைய படங்கள் வெளிவந்தது. ஆனா இப்போ வந்து அவங்களுடைய காம்போல படங்களே உருவாகாத மாதிரி இருக்கு.
இல்லை, காம்போலலாம் ரெண்டு பேருமே பிஸியாக இருக்காங்களே.
என்ன ரீசனா இருக்கும்?
இவருடைய லைனப் ஒரு பக்கம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஹிந்தி படம் பண்ணுறாரு, தெலுங்கு படம் பண்ணுறாரு, இங்கிலீஷ் படம் பண்ணுறாரு.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் முடிச்சுட்டு ஒரு வாடிவாசலுக்கு தயாராகிட்டார், கண்டிப்பாக ஒரு வருஷம் ஆகும். அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே வேற வேறு இதில் பயங்கர பிஸியாக இருக்காங்க. ஃபியூச்சரில் பண்ணுவாங்க கண்டிப்பாக.
அதே போல சாய் பல்லவியோட அந்த தண்டேல் படம் ரீசெண்டா ரிலீஸ் ஆனது. அது வந்து தமிழ் மலையாளத்துல வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. என்ன காரணம்? ஸ்கிரீன் பிளேவா இல்ல என்ன விஷயம்னால?
ஸ்க்ரீன் பிளே தான். கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான கதை தான். பட் ஸ்க்ரீன் பிளே, ஆனால் சாய் பல்லவி அவர் கொடுத்த அந்த இடத்தை சரியாக பக்காவாக பண்ணிட்டார்.
ம் ம்.
சாய் பல்லவி ஒன்றும் குறை சொல்ல முடியாது. பட் ஸ்க்ரீன் பிளேயில் கொஞ்சம் விட்டுட்டாங்க. அது இல்லை, பேன் இண்டியாவாக இருந்தாலும் சரி, எந்த படமாக இருந்தாலும் சரி, ஸ்க்ரீன் பிளே நல்லா இல்லைன்னா மக்கள் பார்க்க மாட்டாங்களே.
பேன் இண்டியா வேர்ல்டு மூவி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, வருமா?
ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் நீங்கள் நகர்த்தி கொண்டு போகிறதுக்கு வந்து இந்த பேன் இண்டியா மூவிங்கிறதே தெலுங்கு படம் தான் ஆக்சுவலாக. அதுவே ஒரு இப்போ சம சமீப காலம் அந்த பேன் இண்டியா மூவிங்கிறது ஒரு பொய் தான்.
கண்டிப்பா.
அது பேன் இண்டியா மூவினா இங்கே இருக்கிற ஹீரோ வந்து பாம்பேயில் ஓடணும், பீகாரில் ஓடணும், யூபியில் ஓடணும், ஓடினா தான் வரும் பேன் இண்டியா மூவி.
ம் ம்
அவர் இங்கே யாருக்காவது தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்க டாப் டென் நடிகர் எடுத்துங்க, இந்த நடிகர் யாராவது பீகாரில் இருக்க ஆடியன்ஸ் தெரியுமா? அப்போ எப்படி அவங்க பேன் இண்டியா மூவி ஆர்டிஸ்ட் ஆவாங்க?
ம்
பேன் இண்டியா மூவிங்கிறது பிஸ்னஸ்க்காக வைக்கப்பட்ட ஒரு ஒரு அக்மார்க், இந்த சுத்தமான நெய்யில் செய்யப்பட்ட அப்படின்னு ஒரு விளம்பரம் போடுவாங்களா, அது மாதிரி இது பேன் இண்டியா மூவின்னு இவங்களா வச்சுக்கிறாங்க.
ம்
பேன் இண்டியா மூவினா தமிழ்நாட்டிலையும் அந்த படம் வந்து ஓடணும், பாம்பேலேயும் ஓடணும், யூபிலையும் ஓடணும், பீகார்லேயும் ஓடணும். அப்போ அதான் ஒரு ஒரிஜினல் பேன் இண்டியா மூவி.
ம் ம்
அந்த பேன் இண்டியா மூவி ஒரு காலத்தில் இருந்துச்சு, ஹிந்தி படங்கள் இருந்துச்சு.
ம் ம்.
இந்த ஹமாம் ஹைன் கோன் மாதிரி படங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாம் ஓடிச்சு.
ஹம்தில் கேசு கேசன் நிறைய ஹிந்தி படங்கள் இந்தியா முழுவதும் ஓடிச்சு, ஓடின காலம் வந்துச்சு. அதுதான் ஒரிஜினல் பேன் இந்தியா மூவி. இது வந்து சவுத் இந்தியன் மூவி. ஒரு தெலுங்கு படத்தை வந்து பேன் இண்டியான்னு போட்டாப்புல வந்து பேன் இண்டியா ஆயிருமா? இது சவுத் இந்தியன் மூவி. தமிழில் ஓடும், தெலுங்குல ஓடும், மலையாளத்தில் ஓடும், அதிகபட்சம் கன்னடத்தில் ஓடும். அது ஒரிசாவோட அந்த படங்கள்லாம் ஓடுமான்னு தெரியாது. அப்படிங்கும் போது இது வந்து பேன் இண்டியன் மூவின்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. எல்லா படத்துலையும் இப்போ வந்து ஒரு அவார்டு வாங்கினோடனே இது வந்து டோரண்டமில் வாங்கினது, இது வந்து அந்த ஃபெஸ்டிவலில் வாங்கினது ஒரு சிம்பிள் போட்டுக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி இது வந்து பேன் இண்டியா மூவின்னு ஒரு ஒரு போர்டு, ஒரு லேபிள் லேபிள் ஒட்டிக்கிறாங்க, அவ்வளோதான். ஆக்சுவலாக இது பேன் இண்டியா மூவி கிடையாது, ஒரு தெலுங்கு படம். தெலுங்கு படத்தை தமிழில் வந்து டப் பண்ணி பண்ணியிருக்காங்க. படம் பெருசாக இல்லை, அவ்வளோதான்.
அதே போல சிம்பு, சிம்புவோட நடிப்புல அடுத்தடுத்த அப்டேட் அப்படின்றது ரொம்பவே விறுவிறுப்பா அவருடைய பர்த்டே எப்போ வெளியிட்டாங்க. இப்போ அவருடைய சிம்புவோட ஃபார்ட்டி நைன் மூவில வந்துட்டு சாய் பல்லவி ஹீரோயினா கமிட் ஆக போறாங்கன்ற ஒரு விஷயங்கள், அவங்க நடிப்பாங்களா?
இல்லை, நடிப்பாங்க, கண்டிப்பாக நடிப்பாங்க.
இல்ல அவங்க ஒரு செலக்டிவான கதைக்களத்துலதான் யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாங்க.
ஏன் இந்த கதை நல்லா கதையாக இருக்கக்கூடாதா?
இல்ல எல்லாரும் அப்படிதான் கேக்குறாங்க.
இல்லை, சிம்புவை பொறுத்த வரைக்கும் நடிப்புக்கு ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல நமக்கு ஈக்குவலாக இருக்கணும்னு நினைக்கிறாரு.
ம் ம்.
பட் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அநேகமாக வந்து மார்ச் எண்டில் ஏப்ரலில் தான் ஷூட்டிங் போகிறாங்க. அதுக்குண்டான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சாய் பல்லவி சேர்ந்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதே போல இந்த படத்துல சந்தானத்தோட அந்த காம்போ காமெடியும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம், அதாவது ரொம்ப ஒரு கேப்புக்கு பிறகு சிம்பு வர்றாரு அப்படிங்கும்போது இந்த படம் ஒரு பெரிய ஹிட் படமாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப மெனக்கெடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. சந்தானமும் பண்ணுறதுக்கு உண்டான ஏறக்குறைய அவங்க ஃபைனல் பண்ணிட்டாங்கன்றதான்.
ரொம்ப நாளா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சந்தானமும் பிளஸ் சிம்போட காம்போ காமெடிஸ்லாம் பார்த்து.
சந்தானத்தை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, தனித்தனியாக ரெண்டு பேரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
பட் ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஆல்மோஸ்ட் பேசி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் சில நாட்களில் அனௌன்ஸ் பண்ணிட்டு வரும்.
அதே போல மதகஜராஜா வெற்றிக்கு அப்புறம் சுந்தர்சி டிரெக்ஷன்ல வந்துட்டு மறுபடியும் விஷால் சந்தானத்தோட காம்போல இன்னொரு படம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருந்தாரு. இப்போ என்ன அப்டேட்னு தெரியல, மறுபடியும் மூக்குத்தி அம்மன் டூக்கு வந்து ஒரு நியூஸ் வந்து
இல்லை, அதில் ஒன்றும் சில கதைகள் ரெடி ஆகலை, அப்புறம் ஆர்டிஸ்ட் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இம்மீடியட்டாக போகிறாங்க. விஷாலை பொறுத்தவரைக்கும் விஷால் காட்டில் மலை தான். தொடர்ந்து வரிசையாக ஒரு நாலு படம் முத்தையா கொம்பன் முத்தையா கூட ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு, அதை சால்வ் பண்ணிட்டாரு.
நிறைய படங்கள் கைவசம் வச்சிருக்காரு போல.
கொம்பன் முத்தையா கூட படம் பண்ணுறாரு.
ம் ம்
அப்படி நிறைய அவர் கூட ப்ராப்ளம் இருந்த டேரக்டரோட எல்லாம் சால்வ் ஆகி படங்கள் வரிசையாக பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து வேற படம் முடிச்சுட்டு அடுத்த படம் போகலாங்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க.
ம். அதே போல சுந்தர்சி டிரெக்ஷன்ல நெக்ஸ்ட் வரக்கூடிய மூவிஸ் வந்துட்டு
அதான் நம்ம மூக்குத்தி அம்மன் தான் அடுத்து பண்ணுறது, இமீடியட்டாக பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடு இருக்குது. அது அதை பண்ணிட்டு தான் அடுத்தடுத்த லைனப்பில் வருவார்.
மூக்குத்தி அம்மன் டூல வந்துட்டு நயன்தாரா அவர்கள் வந்துட்டு டேட் கொடுக்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்.
இல்லை, அதெல்லாம் வெளியில் த வரக்கூடிய தகவல். அதாவது இப்போ நயன்தாராவும் நீங்கள் வந்து பெருசாக உச்சத்துல எல்லாம் கிடையாது. சுந்தர் சி இன்னைக்கு வெற்றி பெற்ற ஒரு டேரக்டராக இருக்கு.
இல்ல அவங்க அதர் லாங்குவேஜ்ல நிறைய ஃபிலிம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, மலையாளம் தெலுங்கு, தமிழ்ல கிடையாது.
தமிழில் இன்னைக்கு என்ன மார்க்கெட் இருக்கு, அவங்களுக்கு என்ன படம் பண்ணாங்க சமீபத்தில் பண்ண எல்லா படமும் அவங்களுக்கு ஃப்ளாப் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிங்கும்போது அவங்க தன்னை ஒரு ஹிட் டேரக்டர் வந்து நம்ம அப்ரோச் பண்ணுறப்ப அவங்க கண்டிப்பாக அதை மிஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
பட் அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் சில விஷயங்கள் மாறுபடும், அதை பேசி சரி பண்ணி நடிக்க வச்சுருவாங்க.
அரண்மனை பத்தி ஏதாவது அப்டேட் இருக்கா சார்?
அரண்மனை பற்றி எதுவும் இல்லை. அவர் ஆல்ரெடி சுந்தர்சி வந்து இந்த சங்கமித்ரான்னு ஒரு படம் பண்ணார் தேனாண்டாள் ஃபிலிம்ஸ்க்காக.
ஆ
பெரிய பிரம்மாண்டமான படம் ஆரம்பிச்சு நின்று போச்சு. அந்த படத்தை திருப்பி பண்ணுறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. எல்லாமே வரக்கூடிய காலங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டு வரும்.
விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆனது மிக்சடான விமர்சனங்களை தான் பெற்றது. அந்த படத்தோட டிரெக்டர் வந்துட்டு மகிழ் திருமேனி நிறைய விஷயங்களை வந்துட்டு சொல்றாரு. அஜித் அப்படிலாம் சொல்லியிருப்பாரு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தான் யோசிக்க தோணுது. ஸோ அது என்ன சார்?
இல்லை, அதை நம்ம வந்து என்னென்னா, இந்த படத்தை வந்து முதல்ல விக்னேஷ் சிவன் ஆரம்பிக்கப்பட்டு அப்புறம் நிப்பாட்டிட்டு அதுக்கு பிறகு இவரை கொண்டு வந்து வச்சாங்க. அஜித் தான் அந்த கதையை ரெஃபர் பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
பட் அது என்னென்னா, இந்த படத்தோட ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு முன்னாடி அவங்களுக்கு. அதனால அந்த படத்தை எதிர்பார்க்காம அங்கே படம் புதுசாக இருக்கும் அப்படி இப்படின்னு நிறையா சொல்லிட்டு இருந்தாங்க. படம் பார்க்குறப்ப என்னன்னா, அஜித் இந்த கதையே ரெஃபர் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நைன்டி சிக்ஸில் வந்து பிரேக் டவுன் ஒரு படம், அது ஒரு முக்கியமான ஒரு லவ் எமோஷனல் மூவி. ஒரு ஒரிஜினல் மூவி அப்படி தான் இருக்கும். ஒன்றரை மணி நேரம் அந்த படம் ஓடும், அப்படி தான் இருக்கும். கிளைமேக்ஸில் அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துக்கிற மாதிரி ஹீரோவே காப்பாற்றுற மாதிரியான கதைகள் தான். ஆனால் அந்த எமோஷனலோட ஒரு படம் பண்ணுவோம், ஆக்ஷன் எமோஷனலோட படம் பண்ணுவோம்னு தான் இந்த கதையை ரெஃபர் பண்ணியிருக்காரு.
ம்
பட் மகிழ் திருமேனி இந்த படத்தை இப்படி எடுத்து வச்சிருப்பாருன்னு யாருக்கும் தெரியாதே.
ம்
அஜித் ரெஃபர் பண்ணது உண்மைதான். பட் இந்த ஸ்க்ரீன் பிளே யார் பண்ணுறது? ஸ்க்ரீன் பிளேல அவர் இப்படி விட்டாரே, அதானே இப்போ பெரிய ஒரு
ம் இல்லை, நிறைய இன்டர்வியூஸ்ல வந்துட்டு அது என்னோட படமே இல்ல, அஜித் சாரோட படம்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த இன்டர்வியூஸ்ல அஜித் சார் பாப்பாங்களா இல்ல எதுவும் பேச மாட்டாருன்றதுக்காக?
இல்லை என்னோட படம் இல்லைன்னா சொல்ல அப்படி சொல்லலை, அவர் அந்த அர்த்தத்தில் சொல்லல.
ஆ
இந்த படம் அவருடைய ரெஃபர ரெஃபரன்ஸில் பண்ணப்பட்ட படம் அப்படிங்கிற மாதிரி அவர் தன்னை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக, ரசிகர்கள்ட்ட இருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக சொல்கிறாரு.
ஆ
நீங்கள் ஒரு டேரக்டர்கிட்ட ஒரு கதை சொல்கிறோம், அந்த கதையை வந்து அவர் ஸ்க்ரீன் பிளே திரைக்கதை எழுதி டைரக்ட் பண்ணி அது எப்படி கதையாக இருந்தாலும் ஒரு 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 மாதிரி கொண்டு வந்து சேர்க்கறது தான் ஒரு டேரக்டருடைய வேலை. அப்போ அஜித் ஒரு ப ஒரு படத்தை ரெஃபர் பண்ணுறாருன்னா அதை நீங்கள் சரியாக எடுக்கலைன்னா அது முழு பொறுப்பு டேரக்டரும் இருக்கு இல்லையா, டேரக்டருக்கும் பெரும்பங்கும் இருக்கு இல்லையா. அப்போ அதை வந்து தாமேல் பழி வந்துடக்கூடாதுங்கிறக்கா அவங்க அப்படி இந்த மாதிரி வேற பக்கம் தள்ளி விடுறாரு, அவ்வளோதான்.
இந்த படம் நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா நார்மல் ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு ஓகே, ஆனா ஃபேன்ஸ் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் பொழுதுதான் கொஞ்சம் விஷயங்கள் மாசு இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்.
இல்லை இல்லை ஃபேன்ஸுக்கு ஓகே, அவங்க எப்படி இருந்தாலும் பார்க்குறது இருக்கு.
ம்
நார்மல் ஆர்டிஸ்ட் தான் படத்தை ஏற்றுக்கல, அதான் பிரச்சனை. இப்போ நீங்கள் அப்படி மாற்றி சொல்கிறீங்க.
அப்படியா சார்?
அது ஆக்சுவலாக என்னென்னா, அஜித் ரசிகர்கள் அஜித் படம் எப்படி இருந்தாலும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, கொண்டாடுவாங்க.
இல்ல இல்ல இப்படிதான் வந்துட்டு ம் ம்
பட் நார்மலாக பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் இருக்காங்களே, எப்போ ஒரு படம் பார்ப்போம் அப்படின்னு, அந்த ஆடியன்ஸுக்கு படம் பெருசாக கனெக்ட் ஆகலை.
ம் ம்
ஏன்னா அஜித் படம் மாதிரியும் இல்லை, நார்மலாக படம் மாதிரியும் இல்லை, அது எந்த லிஸ்ட்லையும் வராத ஒரு படமாக போச்சு.
ஹாலிவுட் மூவினால அப்படியே
ஹாலிவுட் மூவினா அந்த ஒரிஜினல் ஒரிஜினல் இருக்கக்கூடிய ஃபீலே இந்த படத்தில் இல்லையே.
ம் ம்
அந்த ஒரிஜினல் வெர்ஷனில் இருக்க ஃபீல் இந்த படத்தில் மிஸ்ஸே. அதில் ஒரு லவ் எமோஷனல் இருக்கும், அது இல்லையே. இல்லை
அந்த ரெண்டு வருஷம் எதிர்பார்த்ததுக்கு இதுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்து இல்லை அப்படின்ற மாதிரி விஷயம்.
இல்லை இல்லை அது ஒரு அஜித்தை மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ வச்சு நீங்கள் படம் பண்ணுறப்ப அதுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணணும்.
கண்டிப்பா.
ஒரு மிலிட்ரி ஹோட்டலில் சாப்பிட போகிறோம்னா அங்கே என்ன இருக்கோ அதை சாப்பிடணும்.
ம் ம்.
அதை விட்டுட்டு அங்கே போய் தயிர் சாதம் கேட்டு சாப்பிட முடியாதுல்ல. அது மாதிரி அஜித்துங்கிற ஒரு மாஸ் ஹீரோ.